கவுனி, உங்க பக்கத்தில் எண் அட்டை, அப்புறம் ஐஸ் குச்சி, பட அட்டைகள் இருக்கும், சரியா? இப்போ டீச்சர் ஸ்டார்ட் சொன்னோன்னே உங்களுக்கு தேவையான பிக்சரோ எண் அட்டையோ இல்லை ஐஸ் குச்சியோ நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்? எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரே எண்ணிக்கையில், இப்போ 1 அப்படின்னா 1இல் உள்ள எண் அட்டை, 1 பிக்சர், அடுத்து 1 ஸ்டிக் வச்சிருக்கிறவங்க ஒரே லைனுக்கு வந்து நிற்கலாம். ஓகேவா? இப்போ எடுக்கலாமா? உங்களுக்கு தேவையானதை எடுங்க. கார்த்திகேயன் என்ன வச்சிருக்க? 1 picture. Akash 1. Okay, very good. Arena, உங்ககிட்ட எத்தனை பிக்சர் இருக்குது? Very good. Rudran எத்தனை ஸ்டிக் வச்சிருக்க? Very good. உங்க என்ன நம்பர் வச்சிருக்க? 2. Very good. Kavi, Sribalakavi, உங்ககிட்ட எத்தனை பிக்சர்ஸ் இருக்குது? உங்ககிட்ட எத்தனை ஸ்டிக்ஸ் இருக்கு? பிரகதீஷ் என்ன நம்பர் வச்சிருக்கமா? என்ன நம்பர் வச்சிருக்கிற? 3. வெரி.